ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் குக்கரில் வச்சாச்சு. இன்னும் விசில் போகாமல் இருக்குது. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். அது வந்து நம்ம எதுக்குன்னு பார்த்தா பீட்ரூட் பொரியல் பண்ணுறதுக்கு தான். நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் போட்டுக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்கள். நான் அந்த ஆனியன் வதங்கினதும் பீட்ரூட் போட்டு வதக்கிட்டேன்னா எனக்கு வந்து இன்றைக்கி வந்து சாம்பார் ரசம் இருக்குது ஆல்ரெடி. அதனால் சாம்பார், ரசம், தயிர், பீட்ரூட் பொரியல், அப்பளம் இருக்குது. இதை வச்சுட்டு இன்றைக்கி நம்மளோட ஃப்ரைடே ஒரு சிம்பிள் சமையல் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல், என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, சமையல் வேலை ஒரு வழியாக முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போயுமே எங்கள் வீட்டில் சமையல் வேலையை முடிச்சுட்டு தான் பாத்திரம் க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா அந்த சைடில் பாதி வேலை, இந்த சைடில் பாதி வேலை எனக்கு பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. அதனால காலையில் மாவு ஆட்டின கிரைண்டர் வந்து இப்போ தான் மாவாட்டி முடிஞ்சுச்சு. ஏன்னா கரண்ட்டு பாதியில் போயிட்டு டூ ஒரு ரெண்டு மணி நேரம்க்கு அப்புறம் தாங்க வந்தது கரண்ட்டு. அதுக்குனால எல்லாமே வாஷ் பண்ணுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அந்த ஒர்க்கு தான் நம்மளுக்கு. வாஷ் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
ஒரு வழியாக பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சிட்டேன். ஏன்னா வீட்டில் தம்பி இருக்கனால எல்லாமே மேலே தான் வச்சுப்பேன், கீழே எந்த பாத்திரமும் வைக்க மாட்டேன். டக்குன்னு அவன் ஏதாவது இருந்தாலும் எடுத்து கீழே போட்டுருவான். அதுக்கப்புறம் கிரைண்டரும் நல்லா பளபளன்னு கழுவி வச்சுட்டு, இது என்ன கிரைண்டர் நான் யூஸ் பண்ணுறேன்றது தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.